என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்து கொண்டு என்னை தேடினாயோ அந்த விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் பேசுவதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ யாரை அதிகமாக நம்பினாயோ அவர்களாலேயே இன்று உன்னுடைய மனது உடைக்கப்பட்டு இருக்கிறது. நம்பிக்கை துரோகத்தை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என்னிடத்தில் இன்று நின்று கொண்டிருக்கிறாய். உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் உன்னுடன் இருந்தவர்கள் அல்லவா? நீ எந்த அளவிற்கு அவர்கள் மீது அன்பு வைத்திருந்தாயோ அந்த அன்பினை அவர்கள் இப்பொழுது தவறு என்று நினைக்கின்ற அளவிற்கு துரோகத்தை செய்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் என் பிள்ளையே, இப்பொழுது அவர்களின் நிலை என்னவாக இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் வந்திருக்கிறது. அதற்கு காரணம், அவர்கள் செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து நீ அதிகமாக மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான பல நேரங்களையும் நீ தொலைத்து விட்டாய். உன் கண்ணீருக்கு அதிகமான வேலையையும் நீ கொடுத்து விட்டாய். மாறாக உன்னுடைய அன்றாட நடவடிக்கைகளிலும் ஏகப்பட்ட மாற்றங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் உன்னால் தெளிவாக செய்ய முடியவில்லை. இவையெல்லாம் உன்னை இங்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. இந்த வாழ்க்கையே இனிமேல் நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கெல்லாம் உனக்கு சிந்தனைகள் இருந்தது. என் தங்கமே, இந்த நிலைக்கு உன்னை தள்ளிய அவர்களுடைய நிலை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டால்தானே உன்னுடைய மனதானது நிம்மதி அடையும். என் தங்க பிள்ளையே, நம்பிக்கை துரோகம் என்பது செய்வதற்கு முன்னால் அதற்கு அவர்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்க வேண்டும் தெரியுமா? நாம் செய்கின்ற இந்த செயலினால் ஒருவருடைய மனது உடைக்கப்படும், அவர்களுக்கு வாழ்க்கையையே வெறுக்க வைக்கும், வாழ்க்கையையே வேண்டாம் என்று உயிரை மார்க்கின்ற அளவிற்கு எப்படியெல்லாம் ஒருவருடைய மனது கஷ்டப்படும் என்று அவர்களால் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் மனதில் எத்தனை கெட்ட எண்ணங்கள், எத்தனை இழிவான எண்ணங்கள் இருந்திருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு முறை நீ சிந்தித்துப்பார். மற்றவர்கள் மதிப்பதற்கு கூட தகுதியில்லாத குணங்கள் அல்லவா அவர்கள் கொண்டிருந்திருக்கிறார்கள். நிச்சயமாக ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு நான் செய்திருக்கிறேன். இனிமேலும் இவர்களுடனான தொடர்பு உனக்கு தேவைப்படவில்லை. அதற்காகத்தான் அவர்கள் இது போன்று உனக்கு செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து நீ சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அவர்களை பற்றி இந்த நேரத்தில் உன்னால் முழுமையாக புரிந்து கொள்ள முடிந்தது. இதோடு என் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டேன் என்று நீ துணிந்துவிட வேண்டும். என் செல்லமே, இது உன் வாழ்க்கையில் எதிர்பாராத விஷயமாக கூட இருக்கலாம் அல்லவா? முதலில் உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல இது உனக்கு பழகிவிடும். இப்பொழுது ஆரம்பம் என்பதால் என் குழந்தையே, நீ தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து நிற்கிறாயானால் இந்த சூழ்நிலை மாறும், இந்த காலமும் மாறும், இந்த நேரம் உன்னை விட்டு கடந்தும் போகும். அதன் பிறகு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அமையத்தான் போகிறது என்பதை நீ மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, உனக்கு துரோகத்தை செய்தவர்களின் நிலையை கண்டால் எனக்கே பாவமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் எந்த ஒரு காரணத்திற்காக, யாருடைய பேச்சினை கேட்பதற்காக உன்னுடைய நல்ல மனதை காயப்படுத்திவிட்டு உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தார்கள் அல்லவா? இன்று அவர்கள் மூலமாகவே அதிகமான ஏமாற்றத்தை அங்கே சந்தித்து விட்டார்கள். நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன என்பதை உன்னை விட அளவுக்கு அதிகமான வலியை அந்த உறவு காண்பித்து கொடுத்து விட்டது. அதையெல்லாம் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இப்பொழுதெல்லாம் ஒருவன் செய்கின்ற பாவத்திற்கான தண்டனையை பெறுவதற்கு அடுத்த ஜென்மம் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுடைய பாவத்திற்கான பலன்களானது அந்தந்த ஜென்மத்திலேயே அவ்வப்பொழுதே நடந்து விடுகிறது. அதுவும் இந்த அப்பன் உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது உன்னை கஷ்டப்படுத்தியதற்கான வழியை அவர்கள் உணர வேண்டுமல்லவா? உணர வேண்டுமல்லவா? அதைத்தான் அவர்களுக்கு இப்பொழுது உணர்த்தி இருக்கிறேன். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, அவர்களுடைய நிம்மதி அழிவதை உன்னுடைய கண்முன்னே நிகழத்தான் போகிறது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அப்பொழுதுதான் உனக்கு செய்த பாவத்தின் காரணமாகத்தான் அவர்களுக்கு அந்த தண்டனை கிடைத்தது என்பதை நீயும் உணர்ந்து கொள்வாய். அவர்களும் அதை எண்ணி வருந்துவார்கள். என் குழந்தையே, உனக்கு அவர்கள் துரோகத்தையே செய்தாலும் அவர்கள் அழிந்துவிட வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைக்கவில்லை. நீ இரக்க குணத்தோடு அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்றுதான் சில நேரங்களில் நினைக்கின்றாய். ஆனால் அவர்களுக்கான விதி அப்படி இருந்தால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அவர்கள் வினையின் பயனை அவர்கள்தான் அனுபவிக்க வேண்டும். இப்பொழுது அனுபவித்து கொண்டும் இருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை பிடித்த ஒரு கஷ்டகாலம் உன்னை விட்டு சென்று விட்டது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதை சரியாக செய்ய வேண்டும்.
இவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் நீ ஒருபோதும் உண்மை என்று ஆக்கிவிடாதே. அவர்களுக்கு ஏற்றாற் போல நீ நடந்து கொள்ளாதே. அவர்கள் என்ன செய்தாலும் சரி, என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு உன்னுடைய மனசாட்சிக்கு படி நீ நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர்கள் உன்னை விட்டு பிரிந்ததும் உனக்கு ஏற்படுத்திய இந்த துரோகத்திற்கும் எத்தனை பெரிய தவறு என்பதை காலம் முழுவதும் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களை சுற்றி இருப்பவர்களும் இதையெல்லாம் சொல்லி சொல்லி உணர்த்திவிடத்தான் போகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எடுத்த தவறான முடிவினால்தான் இப்பொழுது அவர்களின் வாழ்க்கை சிதைந்து போய் இருக்கிறது. இனி மீண்டும் அதை சரியாக்குவது என்பது முடியாத காரியம். அவர்கள் செய்த துரோகம் ஒருவரின் மனதை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தி இருக்கும் பொழுது அவர்களுக்கு மட்டும் சந்தோஷம் எங்கே இருந்து கிடைக்கும்? இனிமேல் நீயே உன் வாழ்க்கையில் அதிகபட்ச சந்தோஷத்தை அடைந்து நிம்மதியாக இருந்தாலும் அவர்கள் செய்த பாவத்திற்கான பலன் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். இன்று அந்த பாவத்தின் பலனைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை உணர்ந்தும் நிற்கின்றார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் தலைகீழாக நின்றாலும் அதிலிருந்து விடுபட முடியாது. உன்னுடைய மனதிலும் நீ அவர்களுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் என் செல்ல குழந்தையே, நீ தெளிவான முடிவில் இருக்கின்றாயல்லவா? இனி எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஏமாற்றிய இந்த உறவை நாம் அறவே சேர்த்து கொள்ளக்கூடாது என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். இனி யாராலும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. நீ நினைத்ததை விடவும் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு அதிகமான சந்தோஷத்தை தான் கொடுக்கப் போகிறது. ஒருவேளை உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அப்படி செய்யாமல் உன்னோடு தொடர்ந்து பயணித்திருந்தால் கூட நிச்சயமாக உன் வாழ்க்கையானது இந்த அளவிற்கு சந்தோஷத்தை பெற்றிருக்காது. அப்படிப்பட்ட சந்தோஷம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நீ இனிமேல்தான் எல்லாவற்றையும் அடையப் போகின்றாய். நீ நினைத்ததையெல்லாம் நீயாகவே செய்து முடிக்கப் போகின்றாய். இவர்களெல்லாம் இதை பார்த்து வயிற்றெரிச்சல் பட்டு உன்னை இழந்ததற்காக கதறி அழப்போகின்ற சூழ்நிலையானது உருவாகப் போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை உன் அப்பன் நானே உனக்கு உருவாக்கித் தரப்போகிறேன். நீ நம்பிக்கையோடு உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல என் தங்க பிள்ளையே, உனக்கான சந்தோஷமானது என்றுமே நிரந்தரமாக கிடைக்கப் போகிறது. இதற்கு முன்பு யாரெல்லாம் உன்னை குறைகளை சொன்னார்களோ, யாரெல்லாம் உன் மீது வீண் பழி சுமத்தினார்களோ, அவர்களுக்கெல்லாம் நீ உண்மையானவர், உன் மீது தவறுகள் இல்லை என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்கவும் செய்வார்கள். என் அன்பு பிள்ளையே, யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஒருவர் மீது வீணாக பழியினை சுமத்தி ஒரு அவப்பெயரை உண்டாக்கிவிடக்கூடாது அல்லவா? என் தங்க பிள்ளை, நீ எத்தனையோ துயரங்களிலும் இந்த வீண் பழியையும் வீண் பேச்சுக்களையும் கேட்டுக்கொண்டு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு தீர்ந்துவிடப் போகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைதான் இனி உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. என் தங்க பிள்ளையே, அதனால் உன் மீது சுமத்திய பழிகளும் வீண் பேச்சுகளும் பொய்யென்று நிரூபிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. நீ தன்னம்பிக்கையோடு, சுயமரியாதையோடு, நல்ல கௌரவத்தோடு இனி வாழ்வதற்கான அத்தனையும் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியப் போகிறது. என் தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதும் போல உன்னுடைய நேர்மறையான சிந்தனைகளை கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு பிடித்த விஷயங்களை செய்து கொண்டு நிம்மதியோடு வாழ்ந்து வந்தால் அதுவே இந்த அப்பனுக்கு என்றும் மகிழ்ச்சியை கொடுக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.